வணக்கம். கோள்களே மனிதர்களை ஆள்கின்றன. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லையில்லா எத்தனையோ அதிசயங்கள் இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது. அந்த அப்படிப்பட்ட அற்புதமான பிரபஞ்சத்தில் ஒரு 9 விதமான கோள்களை வந்து ஜோதிட ரீதியாக குறிப்பிட்டு அது மனிதனை ஆராய்ச்சி பண்ணுவதாகவும் ஆட்சி செய்வதாகவும் சொல்லப்படுது. அதுலேயும் 2 கோள் வந்து ராகு கேது அப்படிங்கிறது நிழல்கிரகமாக இருந்து நம்மளை ஆட்சி செய்யுதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போது இது உண்மையா அப்படின்னு பார்க்குறப்போ முன்னோர்கள் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, நம்மக்கிட்ட உடம்புல 72,000 நாடிகளில் ஒரு 7 நாடியை மட்டும் பிரித்து அதை 7 சக்கரங்களாக சொல்லி அந்த 7 சக்கரத்தின் வழியாக நம்முடைய உடல் உயிர் இயக்கம் வந்து இயங்குவதாக சொல்லி அதை மேன்மைப்படுத்தி கொண்டு போகிறதுக்கு நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்குறாங்க. அப்படி சொல்லிக் கொடுத்த விஷயத்தில் அந்த 7 சக்கரத்துக்கும் 7 கோள்களை கொண்டு வந்து அதன் போக மீதி இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதற்கு அந்த பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய அந்த வெளியில் இருக்கக்கூடிய நிழல் சம்பந்தமான விஷயத்துக்கு நம்முடைய சிந்தனை திறன் மூலமாக செயல்படுற மாதிரி நம்ம உடம்புலையே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ இதன் மூலமாக தான் அந்த கதிர்வீச்சு வந்து பயன்பட்டு நம்மகிட்ட வருது. அப்போ இத்தனை விண்மீன்கள் இத்தனை கோள்கள் இருக்கிறதுல வெறும் ஒரு 7 கோள் மட்டும் முக்கியமாக ஆட்சி பண்ணுதா அப்படின்னு பார்த்தா, நம்மக்கிட்ட எப்படி ஒரு 7 ஆதார புள்ளிகள் இருக்குதோ அதுபோல் அந்த 7 ஆதார புள்ளிகள் வழியாக ரிசீவ் பண்ணக்கூடிய பலவிதமான சக்திகளில் இந்த 7 கோளுடைய சக்திகள் மட்டும்தான் ரொம்ப நெருக்கத்தில் வந்து நம்மகிட்ட ஆட்சி பண்ணுது. அதனால தான் இந்த 7 எடுத்து வச்சு அதனுடைய நுணுக்கத்துக்கும் நம்முடைய வாழ்வியல் நுணுக்கத்துக்கும் சம்மந்தப்படுத்தி இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ ஜோதிடம் வந்து இங்கே வந்து ரொம்ப முக்கியமாக பார்த்தே ஆகணுமா? அப்படி கிடையாது. யாருக்காவது இது ஒரு வழிகாட்டியாக வந்து இருக்கும். எப்போதாவது தேவைப்படும் போது அனுதினமும் இறைவன் நினச்சிக்கிட்டு தன்னுடைய கடமையை சரியாக செய்கிறவங்களுக்கு எந்தவித பலனும் பார்க்க வேண்டியதில்லை, எதையும் நோக்கி ஓட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றம் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு அப்படி ஆசைப்படும் போது இதை வந்து பார்க்கணும். இந்த வானசாஸ்திரங்கிறத உலக நன்மைக்காக முதல் முதல்ல பார்த்தாங்க. ஒரு நாட்டுக்கும் ஒரு நாட்டுக்கும் போர்லாம் அந்த காலத்தில் நடக்கும். அப்போ வந்து இந்த போரில் வந்து மக்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்பாங்க. அதுபோக வந்து இந்த பூமியில் இந்த இயற்கை சார்ந்த சூழ்நிலைகளில் ஏதாவது மாற்றம் ஏற்படுதுன்னா அந்த மாற்றங்கள் மக்களை அதிகமாக பாதிக்குமா அல்லது பாதிப்பிலிருந்து விடுதலை கொடுக்குமா அப்படிங்கிறதுக்காக இதை வந்து பார்க்க தொடங்கினாங்க. இப்படியே பார்க்க ஆரம்பித்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து படிப்புக்கு, தொழிலுக்கு, பணம் சம்பாதிக்கிறதுக்கு அப்படின்னு நிறைய விஷயத்துக்கு வந்துருச்சு. இதை வச்சு மதத்தை கூட குறிக்க முடியுமா? காஞ்சி மகாபெரியவர் வந்து ரொம்ப ஆழமான ஒரு புள்ளியில போய் என்ன பண்ணுவார், நின்றுட்டு அவர் சொல்கிற மாதிரி சொல்லுவார். அப்போ அந்த அளவுக்கு வந்து அவர் என்ன சொல்லுவாருன்னா, ஜோதிடங்கிறது ரொம்ப ஆழமாக வந்து நீங்கள் போனீங்கன்னா ஒரு புள்ளியில போய் நிற்கிற மாதிரி வந்துடும், அப்படிலாம் வர தொடங்கும். அதனால வந்து படித்த மிகப்பெரிய ஞானிகள் எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, ஜோதிடம் படித்தவங்க, நீ வந்து ஜோதிடம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, இறைவனை அனுதினம் வணங்கலாம், அப்படி தேவைப்பட்டுச்சுன்னா பார்த்து ஒரு வழிகாட்டியாக மட்டும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது கோள்களை நம்ம ஆள்கிறது என்பது பொழுது அந்த கோள்களை ஆள்வதற்குரிய பிராணசக்தி நம்மகிட்ட இருந்துச்சு அப்படின்னா நாம் எதையும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? உங்களுக்கு தேவை.